இன்றைக்கு எழும்பி பிரகாசிக்கும் வார்த்தைகள் மூலியமா உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. ஒரு ஜெபத்தை குறித்து தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஒரு உயிர் மீட்சி நமக்கு தேவையா இருக்கிறது. அதை குறித்து சங்கீதக்காரன் இவ- இவ்வண்ணமாய் சொல்கிறான். நாம் வாசிப்போம். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது இருபத்தி ஐந்துல வாசிப்போம் என்று சொன்னால், என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது, உமது வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும். இந்த உலகத்தோடு இன்னைக்கு ஆத்துமா ஒட்டி கொண்டு இருக்கிறது, உலக செயல்பாடுகளை ஒட்டி கொண்டு இருக்கிறது. அதனால தேவனுடைய செயல்பாடுகளை இன்னைக்கு ஜனங்களுக்குள்ளிருந்து பார்க்க முடியல. அதனால சங்கீதக்காரன் இவ்வண்ணமாய் கதறுகிறான், என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டு இருக்கிறது, என்னை உயிர்ப்பியும். இந்த ஜெபம் இன்றைக்கு எல்லாருக்கும் தேவையா இருக்கிறது. ஒரு உயிர்மீட்சி தேவையா இருக்கிறது. கடைசி காலத்துல ஒரு உயிர்மீட்சி நமக்கு தேவையா இருக்கிறது. தேவ ஜனமே, இந்த ஜெபங்களை நாம் ஏறெடுப்போம், ஒரு உயிர்மீட்சி அடைவோம், ஒரு எழுப்புதலை பார்ப்போம். கண்களை மூடி நாம் செபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி சொல்லி செபிக்கிறோம். வானத்தையும் பூமி படைத்த எங்கள் சர்வவல்லமையுள்ள தேவனே, உமக்கு நன்றி அப்பா. ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டு இருக்கிறது என்று சொல்லி சங்கீதக்காரனுடைய கதறலை நாங்கள் பார்த்தோம் தகப்பனே. இன்றைக்கு ஒரு உயிர்மீட்சி தேவையா இருக்கிறது ராஜா. ஆண்டவரே, மண் மண்ணோடு அழிந்து போவதற்காய் மனிதனை கர்த்தர் நீங்க உண்டாக்கல ராஜா. மன்னவனுக்காக செயல்பட தான் நீங்க ஆண்டவரை தெரிந்து கொண்டீங்க. மன்னவனுக்காக செயல்பட வேண்டும் என்று சொன்னால் ஒரு உயிர்மீட்சி தேவையா இருக்கிறது. இந்த ஜெபத்தை யார் யார் எடுக்கிறார்களோ, ஆண்டவர் ஏறெடுக்கிறார்களோ, எல்லாருடைய வாழ்க்கையில ஒரு உயிர்மீட்சி உண்டாகட்டும். உன் நாமத்தை மகிமைப்படுத்துக ராஜா. கிருபை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.